வணக்கம் இனிய உறவுகளே, என்ன பண்ணிகிட்ருக்குறீங்க? நான் வழக்கம் போல் சமையல் வேலை தான் செய்கிறேன். என்ன குழம்புன்னு பாருங்கள். தாளிச்சு விட்டு எல்லாம் வேகுது. கருவாடு தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். உரிச்ச கருவாடு நல்லா கொதித்து வேகுது பாருங்கள். ஒன்றுமே போடல. ஒரு மிக்சி ஜாரில் ஏழு எட்டு சின்ன வெங்காயம், எட்டு பல் பூண்டு, கொஞ்சம் போல் இஞ்சி துண்டு, ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி, நாலு சீரகம் மிளகு அரை ஸ்பூனு, சோம்பு கால் ஸ்பூன் எல்லாம் போட்டு அதை அரைச்சிட்டேன். பச்சையாகவே அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டேன். ஃபுல்லாக நல்லா மையாக விழுதாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வறுக்கல, அப்படியே பச்சையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன் மிக்சி ஜாரில். கருவாடு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வெறும் கருவாடு. வழக்கம் போல் எண்ணெய், கடலெண்ணெய், சிக்கெண்ணெய் ரெண்டு ஸ்பூனு, கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஒரு வரமிளகாய் போட்டு தாளிச்சிட்டேன். நல்லா செவந்து வந்தோடனையும் ஒரு மூணு கத்திரிக்காய் போட்டேன். கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் வதங்கினோடனே அந்த மசாலா எடுத்து ஊற்றினேன். மசாலா எடுத்து ஊற்றி கொஞ்சம் வதங்கினோடனையும் எவ்வளோ தேவையோ அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், கொத்தமல்லி தூள் கொஞ்சம், கொஞ்சம் சாம்பார் பொடி, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டேன், மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். புளியும் அதிலே போட்டு அரைச்சிட்டேன், கரைச்சி ஊற்ற தேவையில்லை. அவ்வளோதான். இனிமேல் கருவாடு போட போகிறேன். தேங்காய் இருந்தது, அப்படியே அம்மியில் தட்டி போட்டிருக்கிறேன் பாருங்கள். அரிஞ்சு போடல, அப்படியே தட்டி தட்டி போட்டிருக்கிறேன். அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கிக்கும். இப்போ கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாட்டில் உப்பு இருக்கிறதுனால பார்த்துக்கிட்டு தான் போடணும். கொஞ்சம் நான் ஏற்கனவே போட்டுட்டேன். கொஞ்சம் தேங்காய் தேங்காய் நான் அப்படியே தோண்டி தட்டி போட்டுட்டேன். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். கருவாடு நல்லா கொதித்து வெந்துடுச்சு. கருவாடும் நல்லா வாசனையாக இருக்குது, கம கமன்னு மணக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் உப்பு பத்தலை.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், தட்டி போட்ட தேங்காய், கத்திரிக்காய், கருவாடு அப்படியே குழம்பு சேர்ந்து வருது. வத்தி வந்துடுச்சு. ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். செம்ம வாசனையாக இருக்குது. நல்லா சாப்பாடு செமையானது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அசால்ட்டாக செய்யுங்க, பச்சையவே அரைச்சி தாளித்து செய்யுங்க, செமையாக இருக்கும். சாதமும் ரெடி. ஹாட் பாக்ஸில் கொட்டி வச்சிட்டேன். அவ்வளோதான் உறவுகளே, குழம்பு சுற்றி சுண்டி வந்துடுச்சு. கத்திரிக்காய், கருவாடு, தேங்காய் போட்டது, தட்டி போட்ட கருவாட்டு குழம்பு ரெடி. சுவையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். சுட சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் பிசைஞ்சு சாப்பிட்டா. ஓகே பை, நன்றி. நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். Okay bye.